ரொம்ப ருசியான ஒரு பருப்பு வடை செய்கிறது எப்படின்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம பார்த்துட்டு போகலாம். செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் இல்லை, பார்க்குறதுக்கு மட்டும்தான். நான் அதுக்கு வந்து கடலை பருப்பை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு குட்டி ஜார் தான் எடுத்துருக்கிறேன். அதில் 2 டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கல்லுப்பு அதிலேயே போட்டிருக்கிறேன். போட்டு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா புதினா, இது வந்து செலரி, இது வீட்டிலே நிற்கிது, அதனால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பச்சை மிளகா எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா சாம்பிள் பார்த்துக்கிட்டேன், நல்லா தட்டி எடுக்கிற வருதான்னு. அடுப்பை ஆன் பண்ணி இப்போ எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். இது ஏற்கனவே அப்பளம் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் அதிலே நம்ம பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அந்த அப்பளம் பொரிச்ச எல்லாம் எடுத்துட்டேன். சாம்பிளுக்கு ஒரு துண்டு போட்டு பார்த்தேன், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ எல்லாம் தட்டி நல்லா போட்டுக்கலாம். ஷேப்பு ஒழுங்காக வரவே வராது, ஏன்னா இதுதான் நான் மொதல் டைம் செய்கிறேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சிட்டு நம்ம இப்போ எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துகிட்டு சாம்பிளுக்கு போட்டதே நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.